பூவையார் ஜெகன் அவர்கள் சிறுவனை கடத்திய வழக்கு, அது ஒரு காதல் பிரச்சனை. அதுல வந்து அந்த பையனுடைய தம்பியை வந்து கடத்திட்டு போயிருந்தாங்க. அது சம்பந்தமா நம்ம வீடியோ போட்டிருந்தோம். பூவையார் ஜெகன் கைதா அப்படின்னு கொஸ்டின் மார்க் எல்லாம் போட்டு ஒரு வீடியோ, ஒரு 4 வீடியோக்கு முன்னாடி போட்டிருந்தோம்னு நினைக்கிறேன். அதை பார்த்துட்டு நம்மளுடைய நீல பேனா சங்கி காவிய பேனா வந்துட்டு அந்த வீடியோ நான் நீக்கல அப்படின்னா என் மேல கேஸ் கொடுப்பேன்லாம் கூட சொல்லி மிரட்டி இருந்தாங்க ஃபேஸ்புக்ல. சரி, அதனால அக்காவுக்கும் சில பதில்கள் சொல்ல வேண்டியிருக்கு, அண்ணன் ப ரஞ்சித் அவர்களுக்குமே சில பதில்கள் சொல்ல வேண்டியிருக்கு. அதை இந்த வீடியோல நம்ம பார்ப்போம். டைரக்டர் ப ரஞ்சித் போட்ட ட்வீட், அதாவது என்ன சொல்ல வர்றாரு அப்படின்னா, ஆம்ஸ்ட்ராங் அண்ணா வந்து இறந்து ஒரு வருடம் தான் கரெக்டா இப்பதான் ஆக போகுது. இந்த சமயத்துல பூவையார் அவர்களுடைய கைது அப்படிங்கிறது தமிழ்நாட்டு அரசை வந்து உள்நோக்கத்தோடு செயல்படுகிறதா அப்படின்னு கேட்டிருக்காங்க. அதுலயே மிக முக்கியமான பாயிண்ட் என்ன அப்படின்னா, இது ரெண்டு குடும்பத்துக்கான பிரச்சனை, நாங்களே தீர்த்து கொள்கிறோம் அப்படின்னு அவங்க முடிவெடுத்ததுக்கு அப்புறமும் ஏன் வந்து பூவையார கைது செய்யறாங்க அப்படின்னு கேட்டிருக்கிறாரு. அதாவது சமூக சிந்தனையாளரா இந்த சமூகத்துல இருக்கிற சாதிய கொடுமைகளை ஒரு படமா எடுத்த நபர்கிட்ட இருந்து வர்ற வார்த்தையா இது? இது இரண்டு குடும்பங்களுக்கான பிரச்சனையா? இது வெறுமன காதல் பிரச்சனையா? இதுல சாதிய பிரச்சனையும் உள்ளடங்கிய ஒரு காதல் பிரச்சனையா இருந்திருக்கு. இதற்கு உதாரணமா நான் என்னுடைய பழைய வீடியோல கூட நான் சொல்லியிருந்தேன், எப்படி வந்து முருகேசன் கண்ணகியோடைய காதல் விவகாரத்துல முருகேசனுடைய சித்தப்பா பையனை கடத்திட்டு போய் வச்சு அவனை வச்சு காமிச்சே வந்து முருகேசனையும் கண்ணகியும் வீட்டை விட்டு சென்றவர்களை வரவழைத்து கொடூரமாக கொலை செய்தனர். அதோடைய லீடு மாதிரிதான் இந்த பிரச்சனையும் இருந்துச்சு பாக்குறதுக்கு அப்படின்னு பேசியிருந்தேன். கிட்டத்தட்ட இங்கேயுமே அந்த நபருடைய அந்த வீட்டை விட்டு போன அந்த பையனுடைய தம்பியை தான் அவன் வந்து சிறுவன் 18 வயசுக்கு உட்பட்ட ஒரு நபரை கடத்திட்டு போய் வச்சுதான் இவங்க ரெண்டு பேரையும் வர வைக்கிறதுக்கான முயற்சியில அவங்க ஈடுபட்டிருந்தாங்க. ஆனா அதுக்குள்ள இந்த பையனுடைய பேரண்ட்ஸ் வந்து 100க்கு வந்து தகவல் கொடுத்து அது வந்து அதுக்கப்புறம் யாரோட வண்டி எல்லாமே ட்ராக் பண்ணி புடிச்சாங்க இல்லையா? இதை எப்படி வந்து நீங்க ரெண்டு குடும்பத்தோட பிரச்சனையா பார்க்க முடியும்? அந்த குடும்பமே வந்து முன் வந்து இந்த பிரச்சனையை நாங்க தீர்த்துக்கணும்னு சொன்னா கூட இதுக்கு கொஞ்சம் கூட சம்பந்தம் இல்லாம எப்படி வந்து ஒரு எம்எல்ஏ ரவுடிசம் பண்ணிட்டு ஆட்களை அனுப்பி போலீஸோட ஜீப்பையும் பயன்படுத்தி ஒரு சிறுவனை வந்து கடத்த முடியும்? அதை தானே இங்க பாக்கணும். அந்த ரெண்டு பேரண்ட்ஸுமே சமாதானமாயி அவங்க ரெண்டு பேருக்குமே வந்து அவங்களுடைய ஆசீர்வாதத்தோட ஊரை கூப்பிட்டு கல்யாணம் முடிச்சு வைக்கணும்னு முடிவு பண்ணா கூட அந்த ரெண்டு குடும்பத்துக்கும் கொஞ்சம் கூட சம்பந்தம் இல்லாத பூவையார் அவர்கள் ஒரு எம்எல்ஏவா இருந்துகிட்டு போலீஸோட ஜீப்பை பயன்படுத்தி தன்னோட அடியாட்களை வந்து கூட்டிட்டு போய் 18 வயசுக்கு உட்பட்ட, அவன் 18 வயசுக்கு மேலேயே இருந்தா கூட கடத்தினது அப்படிங்கிறது சம்பந்தமே இல்லாம ரத்த பந்த சொந்தமே இல்லாம செய்த செயல் அப்படிங்கிறது குற்றம் குற்றம் தான். இதை எப்படி ரெண்டு குடும்பத்துக்கான விஷயமா பார்க்கணும்னு சொல்றீங்கன்னு தெரியல. அதுலயும் இதுல தமிழ்நாடு அரசுக்கு உள்நோக்கம் இருக்கு அப்படின்னு எப்படி சொல்றீங்கன்னு தெரியல. ஆனா உங்களுக்கு ஒரு நோக்கம் இருக்குன்னு மட்டும் எங்களுக்கு நல்லா புரியுதுங்க. அது திமுக வெறுப்பு எதிர்ப்பு. அக்கா நீல பேனா என்ன பொறுத்த வரைக்கும் காவிய பெண்மணி, அதாவது ஐயோ அங்க தலித் மக்களுக்கு அந்த கொடுமை நடக்குது, இங்க இந்த கொடுமை நடக்குது, திருமா சாப்பிட்டுட்டாரு, திருமா நின்னுட்டாரு, திருமா உட்கார்ந்துட்டாரு, கால்ல வீக்கம்னு பொய் சொல்றாரு அப்படின்னு எதுக்கெடுத்தாலும் திருமானாவே குறை சொல்லிக்கிட்டு இருக்கிற அக்காக்கு பூவையார் அப்படின்னா கடவுள் மாதிரி. பூவையார அக்கா எதுவுமே சொல்ல மாட்டாங்க. அவர் தான் வந்து ஒடுக்கப்பட்ட தாழ்த்தப்பட மக்களுக்காக ரட்சிக்க வந்தவர். அப்படியாப்பட்ட தெய்வத்தை இன்னைக்கு வந்து ஒரு பையனோட கடத்தல் விஷயத்துல வந்து கைது பண்ணிட்டு போயிருக்காங்க. அக்கா அன்னைக்கும் பேசல கைதா அப்படின்னு இன்னைக்குமே பேசலன்னு வச்சுக்கோங்களேன். இதை தாங்க கேட்டேன், ஏன்க்கா அவர்கிட்ட மாதிரி கேட்க மாட்டியா? அந்த பையன் வந்து பிசி சமூகமாவே இருக்கட்டும், ஆனா உனக்கு கண்ணகி முருகேசனுடைய விஷயம் ஞாபகத்துக்கு வரலையா? நீ நியாயமான ஆளா இருந்தா நான் நடு சென்டர்ல நின்னுதான் வந்துட்டு தீர்ப்பு எழுதுவேன் அப்படின்னு பேனாவை தூக்கிட்டு எழுதுற நீ ஏன் மூடிட்டு இருந்த, ஏன் மூடி வச்ச பேனாவை அப்படின்னு தாங்க கேட்டேன். அதுக்கு அக்கா கோவம் வந்துருச்சு, கேஸ் கொடுப்பேன் அப்படின்னாங்க. அக்கா அக்கா நான் கெஞ்சி கேட்கிறேன்க்கா, ரொம்ப ரொம்ப கெஞ்சி கேட்கிறேன், பயந்துட்டேன் ஆக்சுவலா சீரியஸா எனக்கு தூக்கமே வரல ஒரு மாசமா. வீடியோ போட்டே 2 வாரம் தான் ஆகுதா? சரி 2 வாரமா எனக்கு தூக்கமே வரலக்கா. ஏன் தெரியுமா? நான் ரொம்ப நாட்கள் ரொம்ப வருஷமாச்சு இந்தியாவுக்கு போய். தயவு செய்து நீ கேஸ் கொடு, உன் புண்ணியத்துல நான் இந்தியாவுக்கு வந்துடுறேன்க்கா, ப்ளீஸ் நான் வரணும், எனக்கு ரொம்ப ஆசையா இருக்கு, அதனால தயவு செய்து கேஸ் கொடுத்துரு. என்ன நக்கலா சொல்றேனே, திமிரா பேசுறேனே நினைக்கிறியா? இந்த திமிரெல்லாம் எனக்கு வந்து திமுக எனக்கு வக்கீல் கொடுக்க போறாங்க வாதாடுறதுக்கு, விசிக எனக்கு கொடுக்க போறாங்கன்னு நினைச்சிட்டு இருக்கியா? ஒரு பைசா கொடுக்க மாட்டாங்க, அவங்க கொடுக்க மாட்டாங்கன்னு தெரியும். ஒரு வேளை அவங்க வந்து கொடுத்தா கூட நான் என்ன சொல்றேன் அப்படின்னா, எனக்கு அவங்க எல்லாம் வேண்டாம். எனக்கு ஊர்ல சின்ன சின்ன பெட்டி கேஸை பார்த்துட்டு இருக்கிற எங்க அண்ணங்களே போதும், அவங்கள வச்சே வாதாடி இந்த கேஸை நான் வின் பண்றதே எனக்கு பெரிய சாதனை தான்க்கா. ஏன்னா உன் சைடு அவ்வளோ வீக்கா இருக்கு, உன் சைடு வீக்கா இருக்குன்னு நான் ப்ரூவ் பண்றதுக்காவது இது எனக்கு ஒரு சான்ஸா இருக்கும்ல. அது மட்டும் இல்லாம வீடியோல உட்காந்து உட்காந்து பேசினா 2000 பேர் தான் நீ வந்து போய் ரிப்போர்ட் அடிங்கன்னு சொன்னாலும் சரி, உனக்காக வந்து பார்த்தாலும் சரி, 3000 பேர் 4000 பேர் தான் வீடியோ. ஆனா உன்னை எதிர்த்து நான் வந்து இந்த கேஸை ஜெயிச்சேன்னா உன் முகத்திரையே என்னால கிழிக்க முடியும்க்கா. அது வந்து 4 பேருக்கு ரீச் ஆகும், 4000 பேர்ல இருந்து ஒரு 40,000 பேருக்கு ரீச் ஆகும். நீ என்ன பேசிட்டு இருக்க, என்ன பண்ணிட்டு இருக்க, ஆக்சுவலா நீ யாரு, நீ நடு சென்டர்ல நின்னுதான் பேசுறியா, இல்ல உனக்கு ஆக்சுவலா கொடுக்கப்பட்ட அஜெண்டா என்ன, எல்லாத்தையும் நான் வந்து கோர்ட்ல கவுண்டர் ஃபைல் பண்ண முடியும். அதன் மூலமா அட்லீஸ்ட் குறைஞ்சபட்சம் 4000ல இருந்து 40,000 பேருக்காவது தெரியறதுக்கான வாய்ப்பு கிடைக்கும். அந்த வாய்ப்பை ப்ளீஸ் கொடுக்கா. சரி, இப்போ உனக்கு உஷாராயிருப்ப, இவகிட்ட வேற ஏதோ விஷயம் இருக்கு, அதனாலதான் இவ்வளவு தைரியமா திமிரா பேசுறா அப்படின்னு சொல்லிட்டு, அதனால நீ கேஸ் கொடுக்க மாட்ட நினைக்கிறேன். இல்லைன்னா உன்கிட்டயே வந்து நிறைய பேர் கேட்டிருந்தாங்களே, நீங்க வந்து மத்தவங்களை பத்தி பேசுறீங்க, அவங்க உங்களை பத்தி பேசுறாங்க, நியாயம் தானே, இதுல என்ன தப்பு இருக்கு, உடனே கேஸ் கொடுப்பீங்களா அப்படின்னு கேட்டனால சரி இப்போதைக்கு கொடுக்க வேணாம் அப்படின்னு நீ நினைச்சா கூட உனக்கு ரேஜிங்கா இருக்கும், என் மேல கோபமா இருக்கும்ல. அதுக்கு நீ என்ன பண்ற, உன்னோட ஆட்களை வந்து அனுப்பி தப்பு தப்பா என்ன பேச வைக்கிற, ஏற்கனவே பேசிட்டு தான் இருக்காங்கன்னு வச்சுக்கோயேன். அதுக்கப்புறம் சீமானோட தம்பிங்க கிட்ட சொன்னா அவங்களுமே வந்து எழுதுவாங்கன்னு வச்சுக்கோ. ஆனா ஒண்ணுக்கா, நீ என்னதான் முயற்சி செஞ்சாலும் எனக்காக எவ்வளவுதான் ஹெல்ப் பண்ணாலும் 10,000 11,000த்துல இருந்து நான் 100Kலாம் போறதுக்கு இன்னும் 2-3 வருஷம் ஆகும் குறைஞ்சது. ஏன்னு கேக்குறியா? அதுக்கு நிறைய விஷயங்கள் இருக்கு. டெய்லி நான் வீடியோஸ் போட மாட்டேன். இதை தவிர எனக்கு பாக்குறதுக்கு நிறைய வேலை இருக்கு, சம்பாதிக்கிறதுக்கான வேலைகள் இருக்குது, அதுக்கு நான் டெய்லி ஓடிட்டு இருக்கிறேன். அப்புறம் வீட்டு வேலை, இந்த மாதிரி இதர பதற வேலைகள் இருப்பதனால இதை நான் டெடிகேட்டா பண்றது இல்ல. அதனால நீ எவ்வளவுதான் எனக்கு ஹெல்ப் பண்ணாலும் சப்போர்ட் பண்ணாலும் என்னால 100K வர்றதுக்கு குறைஞ்சது ஒரு வருஷத்துல இருந்து 2 வருஷம் ஆயிடும்க்கா. நீ என்ன 100K குறைஞ்சது வந்ததுக்கு அப்புறம் அடிச்சாவாது உனக்கு ஒரு மதிப்பு இருக்கும்னு வச்சுக்கோயேன். 11,000 தான் வச்சிருக்க, என்ன போயிட்டு நீ ஏன்க்கா சீண்டிட்டு இருக்க? அவ்வளோ ஈகோவா உனக்கு? நீ கேட்ட கேள்விய நீ என் தலைவரை பார்த்து பேசுனதை நான் உனக்கு நியாயமா பதில் வைக்கிறேன், அது உனக்கு இவ்வளவு கோவமா இருக்கா? அப்ப எனக்கு எவ்வளவு கோவம் வரும் என் தலைவரை பத்தி பேசும்போது, யோசிச்சு பாத்தியா? அதனாலக்கா உன்னோட ஆட்கள் வந்து கமெண்ட்ஸ் போடுறதுக்கு எனக்கு கவுண்டரும் கொடுக்க முடியும், நீ கேஸ் கொடுத்தா எனக்கு கவுண்டர் கேஸும் கொடுக்க தெரியும். இது கூட தெரியாமலாக்கா இருக்க போறேன் நானு. அதனால நீ என்ன பண்ணு, இல்லைன்னா வெயிட் பண்ணு, வேற ஏதாவது செமையான மேட்ரு சிக்கும், நானே ஏதாவது லூஸ் டாக் விட்டுறேன்னு வச்சுக்கோ, அதுக்கு வேணா கொடுக்கா. இது ரொம்ப வீக்கா இருக்கு. ஆமா சொன்னா கேளு, நான் சொல்றேன்ல, தங்கச்சி சொல்றேன் கேளுக்கா ப்ளீஸ். இப்போ ஐயா பூவையார்கிட்ட வரலாம். அதாவது ஒடுக்கப்பட்ட மக்களினுடைய தலைவர் அப்படின்னு தன்னை சொல்லிக்கிறவரு ஒடுக்கப்பட்டவங்க பக்கம் தானே இருக்கணும். வர்க்க ரீதியாவும் சாதிய ரீதியாவும் ஒடுக்கும் நிலையில இருக்கிற ஒருத்தவங்க அவங்க பக்கத்துல போய் நின்னுட்டு ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு எதிராக நீங்க வந்து நடந்துக்கிறது, சிறுவன் கடத்தல் அப்படியான விஷயங்களை நீங்க தலையிடும் போது ஊர் உலகமே உங்களை பார்த்து நீங்க வந்து கட்ட பஞ்சாயத்து கட்சி அப்படின்னு சொல்லி சொல்றாங்களே, அப்ப அது உண்மையா அப்படிங்கிற கேள்வியை நான் முன் வச்சுட்டு, பா ரஞ்சித் அண்ணா, நீங்க சங்கிங்க செட் பண்ற இந்த நரேஷனுக்கு ஈல்டாய் போய் நிக்கிறது நீங்களே யோசிச்சு பாருங்களேன். காலகாலமா ஒரு சாதிய ஒடுக்குமுறை நடந்துட்டே இருக்குது. ஒரு சில சாதியினர் இன்னும் ஒரு சில குறிப்பிட்ட சாதியினரை ஒடுக்கிட்டே இருக்காங்க. அதையும் போயிட்டு இந்த சங்கிங்க என்ன பார்க்க சொல்லுவாங்கன்னா, எங்கெங்க ஒடுக்குனா நசுக்குனா புதுக்குனான்னு பேசிட்டு இருக்கீங்க, அப்பெல்லாம் எங்கெங்க நடந்துச்சு, இப்பெல்லாம் அப்படி நடந்துட்டு இருக்காங்க, இன்னமும் வந்து அந்த படத்தை எடுத்துட்டு இருக்கீங்க அப்படின்னு கேக்குற நரேஷன்ல கொண்டு போய் நீங்களும் நிக்கிறீங்க. அதாவது நீங்களே யோசிச்சு பாருங்க, அவங்களே இப்ப நாளைக்கு வந்து உங்களை பார்த்து அதான் கேட்பாங்க. ஒடுக்குறவன் ஒருத்தனா இருந்தா ஒடுக்கப்படுறவன் ஒருத்தனா தானே இருப்பான். இன்னொரு ஊர்ல அதே மாதிரி ஒடுக்குறவன் ஒருத்தன் ஒடுக்கப்படுறவன் ஒருத்தனா இருப்பான். இன்னும் இன்னொரு இடத்துல இப்படிதான் இருந்தாங்கன்னா ரெண்டே ரெண்டு குடும்ப பிரச்சனையா தானே நான் பாத்துருக்கணும். ஏன்னா வந்துட்டு நீ வந்துட்டு மொத்தமா ஒரு சில சமூகங்களை ஒரு சில சமூகங்கள் ஒடுக்குனதா பாக்குற அப்படின்னு அவன் கேட்டா நீ என்னன்னா பதில் சொல்லுவ? அதே நரேஷன்ல போய் ஈல்டாய் உட்கார்ந்துருக்க. ஒரு குடும்பம் ஒடுக்குனாலும் சரி, ஒரு ஊரே ஒடுக்கப்பட்டாலும் சரி, ஒடுக்கப்படுறதுன்னு வந்துச்சுன்னா உன் குரல் ஓங்கி தானே இருக்கணும். அதை விட்டுட்டு ஒருத்தரை காப்பாத்துறதுக்காக உன்னோட ஐடியாலஜிய சங்கி ஐடியாலஜியா மாத்தி பேசுறதெல்லாம் ஏத்துக்கவே முடியலண்ணா.